தகுதிப்படுத்தும் அரசு என்ற தலைப்பில் Murasoli நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில் குடிமைப்பணி தேர்வுக்கு மாணவர்களை தகுதிப்படுத்தும் அரசாக தமிழ்நாடு அரசு செயல்பட்டு வருகிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் துணை முதலமைச்சர் உதயநிதியும் இதற்கு தனி கவனம் செலுத்தி வருகிறார்கள் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் அகில இந்திய குடிமைப்பணி தேர்வுக்கு தயாராகி வரும் ஆர்வலர்களில் மதிப்பீட்டு தேர்வு மூலம் 1000 இளைஞர்கள் தேர்வு செய்யப்படுகிறார்கள். முதல் நிலை தேர்வுக்கு தயாராவதற்கு ஒவ்வொரு மாணவருக்கும் 10 மாதங்களுக்கு மாதம் 7,500 ரூபாய் வீதம் மொத்தம் 75,000 ரூபாயை அரசு வழங்கி வருகிறது. முதல் நிலை தேர்வில் தேர்ச்சி பெற்று முதன்மை தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு 25,000 ரூபாயை ஊக்கத்தொகையாக அரசு வழங்கி வருகிறது. அகில இந்திய குடிமைப்பணி தேர்வு பயிற்சி மையத்தில் தங்கி பயிலும் முதன்மை தேர்வு பயிற்சி மாணவர்களுக்கு 9,000 ரூபாயை அரசு வழங்கி வருகிறது. டெல்லியில் நடைபெறும் குடிமைப்பணி ஆளுமை தேர்வில் கலந்து கொள்ளும் ஆர்வலர்களுக்கு இதுவரை 5,000 ரூபாய் தரப்பட்டு வந்தது. அதனை 50,000 ரூபாயாக்கியுள்ளது அரசு. மதுரை, கோவையில் பயிற்சி பெறும் இளைஞர்களுக்கு பயிற்சி காலம் இதுவரை 6 மாதமாக இருந்தது. இது 9 மாதம் என உயர்த்தப்பட்டது. அவர்களுக்கு உணவுக்காக செலவிடப்படும் மாதாந்திர தொகை 3,000 ரூபாயிலிருந்து 4,500 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. சென்னை அண்ணா நகரில் 4,000 சதுரடி பரப்பில் 200 மாணவர்கள் அமர்ந்து படிக்கும் வகையில் குளிரூட்டப்பட்ட படிப்பகம் நான் முதல்வன் திட்டம் வாயிலாக தொடங்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. இவை அனைத்தையும் முறையாக செய்து கொடுத்ததால் தான் குடிமைப்பணி தேர்வுகளில் தமிழ்நாட்டு மாணவர்கள் அதிக அளவில் வென்று வருகிறார்கள். கடந்த ஆண்டு நிறைய பேர் வென்றார்கள். இந்த ஆண்டு அதனையும் தாண்டி வருகிறார்கள். இப்படி வெற்றி பெறுபவர்களில் பலரும் தமிழ்நாடு அரசு சார்பில் நடத்தப்படும் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் படித்தவர்களாக இருக்கிறார்கள். மாணவர்களின் தேர்ச்சி விகிதம் அதிகரித்திருக்கிறது என்று Murasoli பெருமிதம் தெரிவித்துள்ளது. இந்தியா முழுவதும் குடிமைப் பணிகளுக்காக 979 காலி பணியிடங்கள் உள்ளன. இத்தேர்வு எழுதியவர்களில் 2,736 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளார்கள். இதில் 155 பேர் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள். கடந்த ஆண்டு 136 பேர் தேர்ச்சி அடைந்திருந்தார்கள். இதை ஒப்பிட்டால் கடந்த ஆண்டை விட தேர்ச்சி பெற்றோர் 13.9 விழுக்காடு அதிகமாகும். இந்த 155 பேரில் 87 பேர் தமிழ்நாடு அரசால் நடத்தப்படும் நான் முதல்வன் திட்டத்தில் சேர்ந்து படித்தவர்கள், பயன் பெற்றவர்கள். அதனால்தான் தகுதிப்படுத்தும் அரசு என்கிறோம். கடந்த ஆண்டு நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பயின்றவர்கள் 48 பேர் தேர்ச்சி அடைந்திருந்த நிலையில் இந்த முறை 37 பேர் கூடுதலாக தேர்ச்சி அடைந்திருக்கின்றனர். தமிழ்நாட்டை பொறுத்தவரை மொத்த தேர்ச்சி விகிதம் கடந்த ஆண்டு 35.29 விழுக்காடாக இருந்தது. இந்த ஆண்டு 54.84 விழுக்காடாக உயர்ந்துவிட்டது என்று Murasoli விளக்கியுள்ளது. இதுகுறித்து பாராட்டு தெரிவித்திருக்கும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், 2025ஆம் ஆண்டுக்கான UPSC முதன்மை தேர்வில் தமிழ்நாடு மிகச்சிறப்பாக செயல்பட்டுள்ளது. இந்த சாதனை படைத்த அனைத்து தேர்வர்களும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் தொலைநோக்கு திட்டமான நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் வழங்கப்பட்ட உதவித்தொகை மற்றும் நிதி உதவியால் பயனடைந்தவர்கள் என்பதில் பெருமை கொள்கிறோம். 87 பேர் தமிழ்நாடு அரசின் கீழ் இயங்கும் அகில இந்திய குடிமைப்பணிகள் பயிற்சி மையத்தில் பயிற்சி பெற்றவர்கள் ஆவர்.
இந்த குறிப்பிடத்தக்க வெற்றிகள் ஆண்டுதோறும் தமிழ்நாட்டிலிருந்து 100 குடிமைப்பணி அதிகாரிகளை உருவாக்குவதற்கான இலக்கை நோக்கி மாநிலம் நிலையான முன்னேற்றம் அடைந்து வருகிறது என்பதை பிரதிபலிக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இந்த ஆண்டு முதல் சிவில் சர்வீஸ் மெயின் தேர்வில் தேர்ச்சி பெற்ற தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் 50,000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று அரசு அறிவிப்பு செய்துள்ளதை Murasoli சுட்டிக்காட்டியுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் கடந்த ஆண்டு மட்டும் UPSC முதல்நிலை தேர்வில் தேர்ச்சி பெற்ற தமிழ்நாட்டு மாணவர்கள் 659 பேருக்கு முதன்மை தேர்வுக்கு பயிற்சி பெற ஏதுவாக 25,000 ரூபாய் ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டது. இவர்களில் 155 பேர் முதன்மை தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளனர் என்பதுதான் இத்திட்டத்தின் வெற்றியாகும். சென்னை ஷெனாய் நகர் பகுதியில் 500 மாணவர்கள் தங்கி பயிலக்கூடிய வகையில் அனைத்து நவீன வசதிகளுடன் ஒரு பயிற்சி மையம் 40 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் MK Stalin அறிவித்துள்ளார். ஆண்டுதோறும் 100 குடிமைப்பணி அதிகாரிகளை உருவாக்கும் இலக்கை நோக்கி துணை முதலமைச்சர் உதயநிதி சென்று கொண்டிருக்கிறார். இலக்கையும் தாண்டி உறுதியாக வென்று காட்டுவார் என்று Murasoli நம்பிக்கை தெரிவித்துள்ளது.